திருப்பதியில் பெருமாள் பவரை நேரடியாக உணர்ந்த தனுஷ் இரவோடு இரவாக ஏழுமலையானிடம் ஓடிய ரகசியம். அருண் மாதேஸ்வரன் இயக்கத்தில் ஜி.வி. பிரகாஷ்குமார் இசையில் தனுஷ், பிரியங்கா மோகன், சிவராஜ்குமார் மற்றும் சந்தீப் கிஷோர் போன்ற பிரபலங்கள் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து கடந்த ஜனவரி 12ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியான திரைப்படம் கேப்டன் மில்லர். பொதுவாக பொங்கல் மற்றும் தீபாவளி, நியூ இயர், கிறிஸ்துமஸ் போன்ற பண்டிகை காலங்களை ஒட்டி கமர்ஷியலான படங்கள், காதல் படங்கள் வெளியாகும். இந்த நிலையில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஒரு மாறுபட்ட படமாக தனுஷ் நடிப்பில் கேப்டன் மில்லர் திரைப்படம் திரையரங்குகளில் வெளியானது. அதாவது சுதந்திர போராட்டம் நடந்து கொண்டிருக்கிற காலகட்டத்தில் ஆங்கிலேயரின் அடக்குமுறையில் இருந்து விடுபடாமல் தவித்துக் கொண்டிருந்த மக்களை மீட்க எதிர்த்து போராடிய கூட்டமாக தனுஷ் வாழ்ந்து வரும் கிராமம் உள்ளது. இதனால் தனது ஊர் மக்களை காப்பதற்காக தனுஷ் ஆங்கிலேயரின் ராணுவத்தில் சேர்கிறார். அதற்கு பிறகு சுதந்திர போராட்டத்திற்காக தன் ஊர் மக்களை கொலை செய்ய சொன்னதற்காக ஆங்கிலேய அரசாங்கத்தின் அதிகாரியை கொன்றுவிட்டு கொள்ளை கூட்டத்துடன் ஊர் ஊராக திரிய ஆரம்பிக்கிறார் தனுஷ். இறுதியில் எப்படி தன் ஊர் மக்களுக்கு நீதி வாங்கி கொடுக்கிறார் என்பதே இந்த படத்தின் கதைக்களமாக உள்ளது. கலவையான விமர்சனங்களை பெற்ற இந்த திரைப்படம் வசூல் ரீதியாக குறிப்பிடத்தக்க வசூலை பெற்றிருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதோடு கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஹாலிவுட் வரை சென்று பிரபலமான தனுஷின் கேப்டன் மில்லர் திரைப்படம் ரசிகர்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யவில்லை என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் தனது அடுத்த படத்தின் படப்பிடிப்பில் பிஸியாக இருக்கிறார் நடிகர் தனுஷ். அப்படி தனுஷின் அடுத்த படத்தின் படப்பிடிப்பு ஆந்திர மாநிலம் திருப்பதி மலை அடிவாரத்தில் நடைபெற ஆரம்பித்தது. தினம்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திருப்பதியை நோக்கி ஏழுமலையானை சந்திக்க சென்று கொண்டிருக்கும் பாதையில் தனுஷின் புதிய படத்தில் படப்பிடிப்பு நடத்தப்படுவதற்கு அனுமதி வாங்கப்பட்டது. மேலும் திருப்பதி மலை அடிவாரத்தில் உள்ள அலிபிரி பகுதியில் போக்குவரத்தை தடுத்து வேறு வழியில் போக்குவரத்தை திருப்பிவிட்டனர் காவல்துறை அதிகாரிகள். இதனால் திருப்பதிக்கு செல்ல வேண்டிய பக்தர்கள், ஊழியர்கள் மற்றும் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டிய ஆம்புலன்ஸ் என அனைவரும் கடும் சிரமத்திற்கு ஆளாக்கப்பட்டனர். மேலும் காலை நேரத்தில் திருப்பதியில் உள்ள கோவிந்தராஜ சுவாமி கோவில் முன்பு படப்பிடிப்பு எடுப்பதற்காக படக்குழு முற்பட்ட பொழுது அப்பகுதியில் இருந்த பக்தர்கள் அனைவரையும் தனுஷின் பாதுகாப்பாளர்கள் அங்கிருந்து செல்லும்படி விரட்டியதாகவும் அதனை வீடியோ எடுத்தவரை பவுன்சர்கள் தாக்கியதாகவும் கூறப்படுகிறது. இதனையடுத்து காவல்துறையில் தனுஷின் படப்பிடிப்பிற்கு எதிராக புகார் கொடுக்கப்பட்டது. இந்த புகாரை அடுத்து மாவட்ட எஸ்பி பரமேஸ்வர ரெட்டி விசாரணை மேற்கொண்டு போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்படுவதையும் பக்தர்களின் மனநிலை பாதிக்கப்படுவதையும் கருத்தில் கொண்டு தனுஷின் படப்பிடிப்பை தடை செய்வதாக அறிவித்திருக்கிறார். இதனால் அப்செட்டான படக்குழு முழுவதும் திருப்பதி வந்து நம் படத்தை தொடங்குவதற்கு முன்பு ஏழுமலையானை தரிசிக்காமல் தொடங்கிவிட்டோம், அதனால்தான் இது போன்ற சச்சரவுகள், அதனால் ஏழுமலையானை தரிசிப்போம் என்று கூறியதாகவும் உடனே தனுஷும் அதற்கு சம்மதித்து ஏழுமலையானை தரிசித்திருக்கிறார். தற்போது தனுஷ் திருப்பதியில் ஏழுமலையானை தரிசித்து வரும் வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி இருக்கிறது.